பரிசா வந்தாரு. அதுக்கு மேல ஒரு பெரிய வாய்ப்பு.
எப்போதும் இகலோகத்தில் ஒன்றா இருக்கோம் சார். இதை விட எங்களுக்கு வேற என்ன பாக்கியம்?
ஞான வழியில் செல்லதுக்கு ஞானவான்களுக்குள்ள தகுதி சீடர்களுக்கு உயர்வாக வளரணும். இப்போ இகலோகத்தில் பிணைக்கப்பட்டவங்கள இகலோகத்தில் பிணைக்கப்பட்டிருந்த போதும் இங்கே வந்து இகலோகத்தில் பிணைக்கப்பட்டிருந்த போதும் எல்லாரையும் விட்டுட்டு வாங்கன்னு சித்தசபை யாரையும் சொல்லவே இல்லை. எல்லா விஷயங்களையும் வச்சுக்கோங்க, பக்குவப்படுங்கன்னு சொல்லுது, பிரபஞ்சத்துக்கு உழைங்கன்னு சொல்லுது. எல்லா என்னது தான நிலைகள் தர்ம நிலைகள் எல்லாத்தையும் சிந்தையில் கொண்டு தன நிலைகளெல்லாம் தன்னகத்தே கொண்டு உயர்வான தனமாக யாருக்கும் இடர் இன்னது விளைவிக்காத அற்புதமான செல்வ நிலைகளெல்லாம் தன்னகத்தே கொண்டு நீங்கள் எவ்வளவு திளைக்கணுமோ அவ்வளோ திளைச்சி அடுத்தவங்களும் திளைக்க வச்சு மகிழ்ச்சியாக இருங்க அப்படிங்கிறதான் சபையோட நோக்கம். கணவன் மனைவியாக இருங்க, இல்லறத்தில் இருங்க, இனிய பயணம் மேற்கொள்ளுங்க, நல்ல பிள்ளைகளை வாரிசுகளை பெற்றெடுங்க, நல்ல கல்வி முறைகளை கொடுங்க, உயர்வான தொழில் முறைகளை செய்யுங்க, உன்னதமான பணி முன்னிறைகளை செய்யுங்க, அற்புதமான ஞான வழியில் பயணப்படுங்க, நல்ல ஆரோக்கியமான அற்புதமான பிணி நிலைகளை வென்று உயர்வான தேகத்தை பெறுங்க, பிணி பீட சோடை அற்ற நிலைகளெல்லாம் பெறுங்க அப்படிங்கிறதான் சபையோட நிகழ்வு. எல்லா உயிர்களையும் உங்கள் உயிர் மாதிரி நினச்சிக்கோங்க. எல்லாம் மாற்றங்கள் சீற்றங்கள் எல்லாம் அவன் அவன் செஞ்ச தவறுகள் அவன் முன்ஜென்ம வினைகளால் செஞ்சதுன்னு நீங்கள் உயர்வாக விலகி உன்னதமான இறை பிரபஞ்சத்துக்கு கலியுக மாற்றத்துக்கு பணி செய்யுங்க. அப்படி செய்யலை நீங்கள் எதாவது இருக்கலாம், கம்பெனி வச்சுருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அடுத்தவனுக்கு அடிமையாக வேலை பார்க்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு நிலை வியாபாரமாக இருக்கலாம், வியாபாரம் நலிந்த நிலையில் இருக்கலாம், நல்ல நிலைகளில் ஓடிக்கிட்டு இருக்கலாம். என் நிலையில் இருந்த போட்டும் குடும்பத்தில் இடர் இன்னல் சந்தோஷ நிலைகளில் இருக்கும்போதும் பிரபஞ்சத்துக்கு சேவை செய்யுங்க. இடர் இன்னல்கள் குடும்பத்தில் வரபோதும் பிரபஞ்சத்துக்கு சேவை செய்யுங்க. எப்பவும் வந்து தர்ம சிந்தனையோடு இருக்கையில் எல்லா நிலைகளும் உயர்வடையும். ஆனந்தம் நீடிச்சிருக்கணும், இடர் இன்னல்கள் தீரணும், இடைப்பட்ட நிலைகள்லாம் தடைப்பட்ட நிலைகள்லாம் விலகி ஓடணும்னா பிரபஞ்சத்துக்கு பணி செய்யணும், பிரபஞ்சத்துக்கு கைமாறு செய்யணும். கொடுத்துக்கிட்டே இருக்கிற பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் உயர் சூட்சமம். கொடுக்கதை நிப்பாட்டினா அங்கேயும் நிப்பாட்டிடுவாங்க. நம்ம கொடுக்கதை நிப்பாட்டினான்னா எதனை முன்னோர்கள் செஞ்சாங்க, மூத்தோர்கள் செஞ்சாங்க, அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க, எங்கள் தாத்தா முப்பாட்டன் அவங்கெல்லாம் சத்திரம் கட்டி வச்சுருக்காங்க, சாவடி கட்டி வச்சுருக்காங்க, அன்னதானங்கள் செஞ்சாங்கன்னு சொல்றது பெருமை கிடையாது. நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, எத்தனை பேரை வாழ வச்சிருக்க, எத்தனை பேருக்கு வழிகாட்டி நின்றுருக்க, எங்கே பாதை போட்டிருக்க, எங்கே நீ சிவசாலை கட்டியிருக்க, சித்தசாலை கட்டியிருக்க, தண்ணீர் பந்தல் எங்கே, தண்ணி இல்லாத இடத்துக்கு நீ ஏதாச்சும் உதவி பண்ணியிருக்கியா, என்னமாச்சும் செஞ்சிருக்கியா உன்னால்? அந்த விஷயத்துக்குள்ளே தான் கேள்வி. அதுக்காக முன்னாடி செஞ்ச மாதிரி செய்ய முடியாது. நீர்நிலைகள், அது தெப்ப குளங்கள், நல்ல நீர்த்தேக்க நிலைகளெல்லாம் கெட்ட முடியாது நம்மளால். இயல்பாக நம்மளை எளிமையாக என்னால் என்ன செய்ய முடியும் உங்களால் பிரபஞ்சத்துக்கு அப்படிங்கிற பணியாற்றும் போது உங்களோட வாரிசு நிலைகள் அதெல்லாம் வேண்டாத போது நீங்கள் செய்த போது என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் குட்டி நல்லா இருக்கணும், என் குலவழியெல்லாம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்காம பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற போது பிரபஞ்சம் வந்து அவங்கள பார்த்துக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. நல்ல வாரிசுகளாக வந்து பிறப்பாங்க, வழி வழி இல்லை நல்ல புண்ணியமான ஆன்மாக்கள் வந்து உங்களோட இல்லங்களில் வந்து பிறவி எடுக்கும். ஆரோக்கியமான நிலைகள் தவழும், அற்புதமான ஆனந்த நிலைகள் உங்கள் இல்லம் தோறும் தவழும்னு சொல்லி அதான் உயிர் சூட்சமம். எனக்கு இருக்கிறதெல்லாம் செஞ்சிட்டான்னா என்ன செய்ய அப்படின்னு சொல்லாமல் இருக்கிறதுல கொஞ்சம் செய்யுங்கன்னு தான் சொல்லுது. இருக்கிறதெல்லாம் நீயே உனக்கே வச்சுட்டா அடுத்து வந்து உனக்கு வந்து மூச்சு போகுது, காற்று இருக்காது, தண்ணி இருக்காது, ஒரு இடம் இருக்காது, குடியிருக்க வீடு இருக்காது. சின்ன சந்ததி சந்ததிக்கெல்லாம் பெருகி வரணும்ல. நம்ம இங்கே போட்டால் தான் அங்கே வளரும். நம்ம முன்னோர்கள் நம்ம முற்பிறவியில் செஞ்ச நிலைகள் தான் நமக்கு இந்த நிலைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உயர் சூட்சமத்தை யாவரும் அறியணும். இரும் அகத்திய பெருமான் வந்து பெருநூல் தாங்கும் சீடருக்கு ஏதோ ஒரு சூட்சமாக பரிசு ஏதோ கொடுக்க போகிறாங்க. அதற்குண்டான நிகழ்வு தொடங்க போகுது. அது எதாவது செஞ்சால் ஆரவாரம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருங்க. ஓம் அகதீசா. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. உட்காந்துக்கோங்க. அகத்தி பெருமான் சொன்ன கையை காமிச்ச பிறகு அந்த இதை எடுத்துக்கோங்க. பூந்தட்டு, பூந்தட்டு இல்லை, அந்த பூத்தட்டு. ஓம் அகத்தீசாய நமக.
பாவ சாப விமோசன நிலை வழங்குகின்ற இச்சபையில் ஏற்றம் கொண்டு உயர் மகா ஞானமதை தன் உள்ளூர கற்றிருந்த உயர் ஞானமாக அல்லாது பூர்வ ஜென்ம புண்ணிய இணை நிலை தொடர்பால் உயர் ஞானத்தை பெற்ற சித்தனாக சிவமகா வாலை சித்தனாக கலியுக தேவ சித்த சபை என்கின்ற நாமம் துவங்கிய காலம் முதல் அந்நாமம் துவங்கா காலத்திலும் ஏற்றம் கொண்டு இத்தலத்தினை நாடி இத்தலம் இத்தடம் வண்டல்வனம் மாநகர் என்னும் இத்தலத்தினை நாடி புண்ணிய நிலையால் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையால் சிவமகா வாலை சித்தனோடு பல்வேறு ஜென்மங்களில் ஒன்றாக பயணித்த நிலையால் அந்நிலைதனுக்கேற்ற அருள் நிலையால் தன் உயிரை தன் பிராணனை ஒரு ஜென்ம நிலையதில் வாழும் குருவாக இஜென்மத்தில் ஏற்றுக்கொண்ட அற்புத சிவமகா வாலை சித்தனுக்காக அவனை தாங்கிய உடையை இவன் தாங்கி அவன் போல் வண்ணம் கொண்டு அவன் வேடம் கொண்டு அவனை வீழ்த்த வருகின்றவர்கள் முன்பாக தன்னை இவன் போல் அடையாளம் கொண்டு தன் பிராணனை நீத்த சீடனாக வலம் வரும் அற்புத இத்தலமதில் அமர்ந்த பேறு பெற்ற 16 பேர்கள் மட்டுமல்ல, அத்துணை பேர்களையும் பெற்று உலகோர்க்கு நல் அருள் ஞானத்தோடு அத்துணை பொருள் வளம் அருள் வளம் இகலோக வளம்தனை வாரி கொடுக்கின்ற சபையில் ஒன்றாக சித்தனோடு அமர்ந்து இச்சித்தனை இத்தலம் நாடி வருகின்ற பொழுது ஜென்மநிலை தொடர்பால் அவன் கண்டு அவனோடு இவன் நின்று பல்வேறு காலகட்ட நிலைகளிலெல்லாம் ஒன்றாக பயணித்த சீடனாக நண்பனாக உற்ற தோழனாக உயர் நிலையில் இருக்கும் சித்தன் உள்ளுக்குள் ஏற்ற வினை நிலைகளால் அவன் எண்ணிலையை கண்டபொழுதும் அவனுக்குள் இருக்கும் அற்புதமான ஞான நிலை தன்னை கண்டு இவனோடு பயணித்த அற்புத காலம் கடந்த சீடனாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக வாழும் குருவினுடைய சீடனாக வலம் வரும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய இச்சீடனுக்கு சித்தன் கரமதிலிருந்து சீடர்கள் முன்னதிலே பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் முன்னிற்க எம் ஐயன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் தேவியரோடு உடனிருக்க, ஏற்றம் கொண்ட மும்மூர்த்திகள் இணை நிலையாய் வந்து நிற்க, இவன் முன்னோர் மூத்தோர்கள் மகிழ்ந்திருக்க, இவன் குலதெய்வம் ஒன்றாக அமர்ந்திருக்க, இவன் தாய் தந்தையர் மறைவு நிலை கண்ட இவன் தாய் தந்தையர் ஒன்றாக வந்து மோட்ச கதி பெற்ற தலமதிலே சித்தன் முன்பாக வணங்கி நிற்க, அகத்தியன் யாம் ஒரு பரிசுதனை இப்பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்ச மகா சபை ஆசானுடைய அனுமதியின் பால் அகத்தியன் சீடர்கள் முன்பாக வழங்குகின்றோம். இச்சீடனுக்கு சிவமகா வாலை சித்தனை ஏற்றுக்கொண்ட சித்தனுக்கென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் வாழும் காலமதில் இகலோகத்தில் ஒன்றாக வாழ்கின்ற ஒரு மானிடனை உயர் நிலை கொண்ட குருவாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு உன்னத மகோன்னத நிலை இருக்கின்றது. அதற்கு ஈடு இணையான நிலையே, அர்ப்பணிப்பு நிலையே இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை ஏற்று பெற்று தன்னை சிவசபைக்கு, சித்தனுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு, தன் நண்பனுக்கு, தன்னோடு இணை நிலையில் இகலோகத்தில் எவ்வித தொடர்பும் இல்லாத ஒரு மானிடனுக்கு தன்னை அர்ப்பணித்த சித்தனுக்கு அகத்தியன் ஒரு பரிசு வழங்க இருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழங்கலாமா சித்தனே சீடர்களே?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவன் நாமம் எதுவென்று அனைவரும் உரைக்க வினவ இவன் தடுமாறுகின்றான். இவன் நாமம் அதை கூற.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை, சிவமகா வாலை சித்தனை, சிவத்தை, திருமுருகனை, பரந்தாமனை, அவதார நிலைகளை, பஞ்சபூதத்தை, ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கும் அத்துணை ஆற்றலையும் தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனை தாங்கிய சிவசூட்சம நூல் தாங்கும் இவனுக்குள் இருந்து இத்துணை ஆற்றலும் உரைக்க இவன் நா உரைக்க இவன் வருந்துவதை அகத்தியன் உள்ளூர கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் நாமம் உரைக்க வருந்துவதை உள்ளூர கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவே தாய் தந்தையரை அழைத்து அமர வைத்திருக்கின்றோம். முன்னோர் மூத்தோர்களை அழைத்து அமர வைத்திருக்கின்றோம். இவன் குலதெய்வத்தை புறவியில் வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய ஆற்றல் கொண்டவனை உடன் வந்து அமர வைத்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவர்கள் சார்பாக அகத்தியன் வினவுகின்றோம், என் நாமம் சூடலாம் சித்தனே.
அகத்திய பெருமானே சூடிருங்க நீங்கள்.
என் நாமம் சூடலாம்.
<laughs> உரைத்தோம், உரைத்து விட்டான் சீடன். என் நாமம் எதுவென்று உரையுங்கள். அந்நாமத்தினை அந்நாமத்தினை அகத்தியன் என்ற அகத்தியன் என்ற அகத்தியன் என்ற அற்புதமான நாமத்தை வழங்குவதிலே பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இறையருள் பேராற்றல்களெல்லாம் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து மகிழ்வு நிலை காணுகின்ற அற்புதமான இத்தகைய வேளையாய் அகத்தியன் உணர்கின்றோம் யாம். அந்நாமத்தினை என் நாமத்தினை அற்புதமான நாமம் இன்றிலிருந்து அழைக்க பெறும் வழங்க பெறும் என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் நாமம் தொடர் நாமம் மறைந்தது, தொடர்ந்து வந்த நாமம் மறைந்தது. எவ்வாறு சிவமகா வாலை சித்தன் அவன் நாமத்தினை மறந்தானோ அதுபோல் இவன் நாமம் மறைந்தது, மறக்கடிக்கப்பட்டது. இவன் நாமம் இன்றிலிருந்து என் நாமம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைக்கு கிடைத்த கொடை அகத்திய கொடை என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தாரை வார்ப்பவனுக்கு, அர்ப்பணிப்போடு வளம் வருபவனுக்கு, ஒருவனை குருவாக ஏற்றுக்கொண்டவனுக்கு குருவின் திருவடியில் இருந்து யாம் அகத்தியன் வழங்கிய நாமம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகிழ்வடைகின்றன அத்துணை பிரபஞ்ச நிலை சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து அடைகின்ற மகிழ்வை அகத்தியன் காண்கின்றோம் யாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் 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 என்று சிவமகா வாலை சித்தனே நீர் உரைக்க இவர்கள் உரைக்க அகத்தியன் மகிழ்கின்றோம். நீர் மூன்று முறை அந்நாமத்தினை உரைக்க சித்தனே.
அகத்தியர் அப்படின்னா அகத்தியன் அப்படின்னு.
அகத்தியன் என்று கூறு. இவன் முன் சீடன், இவனுக்கிட்ட நாமம் அகத்தியன் என்று உரை சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீஷா அகத்தியன் அகத்தியன் அகத்தியன்.
பெருமகிழ்வடைகின்றோம் அகத்தியன். ஏனெனில் அண்டத்தை ஆள்கின்ற அற்புத நாமம் தனை அண்டமாளும் சிவமகா வாலை சித்தனை ஆள்கின்ற நூல் அவன் வைத்து உள் வைத்து சிவத்தை ஆள்கின்ற நூலிலிருந்து வருகின்ற நாமம் சற்று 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 பிணக்காகவே தெரியும். இருந்த பொழுது அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியனே, நீ இனி சித்தனோடும் சீடர்களோடும் அற்புதமாக இறை சூட்சம சபையோடு நூலோடு வரம் வருகின்ற பொழுது அகத்தியனாக வலம் வருக என்று நல் நாமத்தினை சூடி மகிழ்ந்து அகமகிழ்வோடு அகத்தியன் இவனுக்கு ஒரு ஆகமத்தினை வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் காவி தூசு, உயர் காவி தூசு ஒன்றினை சித்தனுக்கு இவனுடைய பொருளீட்டலிலிருந்து வழங்கி அதில் இரு செவ்வாழை வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைத்து அதில் அகத்தீசாய நமக என்னும் 21 முறை ஒரு காகிதத்தில் எழுதி அதன் அருகில் அகத்தியன் அகத்தியன் என்று 21 முறை எழுதி உன் திருவடியில் வரும் சஷ்டி பெருநாளில் சமர்ப்பிக்க அகத்தியன் ஆணையிட்டு மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. கரண்ட் வரலையா? அதாவது இவர் பேரை வந்து எங்கேயும் ஒன்றும் சொல்ல முடியலை, செய்ய முடியலை. அகத்திய பெருமான்கிட்ட வந்து ரொம்ப நாளாக சூட்சமத்தில் கேட்டுக்கிட்டே இருந்தது. சரி, என்னைக்காச்சும் அது இப்போ வந்து அகத்திய பெருமானே அவரோட உணர்வு நிலை அறிஞ்சு, ஏன்னா அவர் பேர் வந்து அது கொஞ்சம் மாற்று நிலைகளில் இருந்ததுனால எல்லாருக்கும் ஒரு அதை எப்படி பயன்படுத்துது அப்படிங்கிற ஒரு சலன நிலைகள் எல்லார்ட்டையும் இருந்தது. இருந்தபோது அதை எல்லா சீடர்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அறிமுகமான மக்கள் எல்லாம் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த நாமத்தில் ஒன்றும் கிடையாது, உயர் ஆன்மாக்குள்ள விஷயங்கள் அப்படிங்கிறது. இருந்தாலும் அவருக்கு சொல்லதுக்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே அந்த அச்ச கூச்ச உணர்வு, எப்படி சொல்ல எல்லாத்தையும் முன்னாடி அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. எல்லாத்தையும் பிரபஞ்சத்தையே உற்று நோக்கா பெருமான அகத்திய பெருமானுக்கு தெரியாதா? அகத்தியிட்ட ஒரு பேர் கேட்டுருங்க, கேட்டுருவோம் கேட்டுருவோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் காலகாலமாக. கிட்டத்தட்ட இது 2 ஆண்டு காலத்துக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேலே நீடித்து வருது. அப்போ சுவடியிலே கூட கேட்டலாமா ஜீவநாடிகளே அப்படின்னு சொல்ல நிலைகள் இருந்தது. ஏதோ ஒரு காரணங்களால் அதெல்லாம் தடைபட்டு இன்றைக்கி அகத்திய பெருமானே அதை வந்து இன்றைக்கி அது சூட்சமத்தில் தவத்தில் அந்த விஷயங்கள் இவருக்கு பேரெல்லாம் வச்சு முடிசூட்டி மகிழ்ந்தாச்சு. கிரீடமெல்லாம் கொடுத்ததை வந்து அவர் காட்சியாக கண்ட விஷயங்களை சொல்லிட்டார். அதனோட இயல்பு நிலை தான் இப்போ நீங்கள் பார்க்க. அது பிரபஞ்சத்தில் முக்கத்து முக்கோடி தேவர்கள் சாட்சியாக சிவமகா வாலை சித்தன் நாமம் போட்ட அந்த கிரீடத்தை வந்து அவங்க வந்து சூடிட்டாங்க இவருக்கு நாமகரணம் கொடுக்கலையே. அதனால் இன்னும் எல்லாரும் இவரை வந்து அகத்தியன் அப்படின்னு அழைக்கிறதுக்கு எல்லாரும் விருப்பத்தோட கேட்டுக்கிடப்படுது. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அதான் அகத்தியர் தாசன்னு வச்சிடலாமா, அகத்திய பிரியன்னு வச்சிடலாமா, பல பேர்கள்லாம் வந்து ஆலோசனையில் சூட்சமத்துக்கிட்ட நிகழ்ந்துக்கிட்டு இருந்தது. அது இப்போ இல்லை, ஒரு 2 வருடங்களுக்கு மேலாகவே அது வந்து ஆலோசனைக்குள்ளே இருந்து வந்தது. எந்த நூலில் கேட்கலாம், எப்படி கேட்கலான்ட்டு. இந்த நூல் வந்த பிறகு என்னமோ காரணங்களால் தடைப்பட்டு இன்றைக்கி அது அகத்திய பெருமான அந்த பிரம்மாண்டத்தை ஆளுகின்றவருக்கு தெரியாதா? அவரோடைய தன்னோட நாமத்தை வந்து அந்த பூர்வ ஜென்மத்தில் இவர் பிரான்மலையில் உயிர் தன்னுடைய வேடம் தாங்கி ஆசானுக்கு செய்த அந்த நன்றி கடனுக்காக நற்சபையில் தொடர்பாளராக இருந்து எத்தனையோ இடர்கள் இன்னல்கள்லாம் தெரியும் உங்களுக்கு தெரியும். இந்த சபையில் பயணப்பட்டது லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. இவரோட வந்த இவருக்கு முன்னாடி வந்த சீடர்கள்லாம் போயிட்டாங்க. ஏன்னா இகலோகத்தில் மாற்று வேற்று கருத்துக்கள் நிலைகள் உலாவி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா சித்த மார்க்கத்தில் பயணப்படுது. இன்றைக்கி காலையில் பார்த்துருப்பியா என்ன சுடு சொற்கள் எல்லாம் இங்கே கேட்கணும். கேட்க ஏன்னா சீற்றம் மிகுந்த சித்தர்கள் எப்போ வெளியே வருவாங்க, சிவம் எப்போ வெளியே வரும். ஆனால் சுட்டி காட்டா சாட்டையடி வாங்க வந்து யாரும் வந்து இவருக்கு சாட்டையடிகள் ஏகப்பட்டது விழுந்திருக்கு. உடனே உடனே சொன்ன நிலைகள் கொஞ்ச நிலைகள் மன்னிக்கப்பட்டாலும் எத்தனையோ தருணங்கள்ல எத்தனையோ சாட்டை அடிகளை தாங்கி நின்ன தருணங்கள், எத்தனையோ வேற்று மாற்று பாதைகளில் போகையில் அந்த பாதையில் போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு கட்டுப்பட்ட நிகழ்வுகள். யுகலோகத்துலேருந்து அவங்கவங்க வாழ்வியல் முறையில் அவங்கவங்க குல வழக்கத்தில் அவங்கவங்க சார்ந்த தெய்வீக வழிபாட்டு முறைகளில் அவங்கவங்க இருந்த அத்த அடிப்படை நிலைகளில் எத்தனையோ மாற்ற நிகழ்வுகள் வேற்று மாற்று கருத்துக்கள் உலா வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லாத்தையும் சிவசபைக்காக தன்னுடைய அந்த நிலைகளை எல்லாம் தவிர்த்து வச்சு இகலோகத்தில் கடமைகள் இருந்துட்ட போதும், எத்தனையோ நிலைகள் இருந்துட்ட போதும், அந்த உயர் சூட்சமான பூர்வ ஜென்ம தொடர்பை வச்சு எத்தனையோ நிலைகளில் சபையோட எத்தனையோ இடரின்னல் நிலைகள்லாம் வந்த போதும், பதவி விஷயங்களில் எத்தனையோ தடை நிலைகள் கண்ட போதும், சிவசபை என்னைக்காச்சும் நம்மளை ஆட்கொண்டு விடும் அப்படிங்கிறத ஒரே நம்பிக்கையோட, குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன வேற்று மாற்று, சொந்தக்காரங்க என்ன மேற்று மாற்று, இனத்தவங்க என்ன பந்துக்கள் அவங்கெல்லாம் அவங்களோட வழி வழி வருகின்றவங்கெல்லாம் என்ன நிலைகள்லாம் கூறியிருந்த போதும், ஊர்க்காரங்க என்ன விஷயங்கள் சொல்லிட்ட போதும், இந்த கிராமத்தில் உள்ளவங்களே எத்தனையோ வேற்று மாற்று நிலைகள்லாம் செவிபட உரைக்கப்பட்ட போதும், அதையெல்லாம் தட்டிட்டு ஏதோ ஒரு உன்னத நிலை இங்கே இருக்குது அப்படின்னு அந்த ஜென்ம தொடர்புனால் இருந்து வந்த நிலைக்கு அகத்திய பெருமான் கொடுத்த பரிசு இது. தகுதியான நேரத்தில், தகுதியான தருணத்தில், தகுதியான சந்தர்ப்பத்தில் வழங்கப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி யாவரும் சிவசபையோட உன்னதமான பயணப்படையில் இதுபோல் உயர் தொண்டாட்டி வரையில் இதுபோல், ஏன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இகலோகத்தில் அவருக்கு இன்னும் வந்து ஆற்றக்கூடிய வல்லமை இருக்குது, இன்னும் உடம்புல தெம்பு இருக்குது, தைரியம் இருக்குது, இன்னும் வண்டி ஓட்டக்கூடிய இருந்தாலும் கூட ஒரு சில உயர் சூட்சமத்தினால சிவசபையோட கட்டுண்டு இருக்கக்கூடிய அத்தனை நிலை. அதுக்கு சிவசபை எப்பவும் வந்து சிவசபை பேராற்றல் வந்து துணை நிற்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கு. இப்போ நாம மட்டும்தான் சூட்டியிருக்கு அவருக்கு. இன்னும் வந்து சிவசபை வளர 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 சீடர்கள் வளருவாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. அதை தேடி வரும்போது சிவசபை எதையும் கொடுக்காது. வேண்டா நிலையில் எல்லாத்தையும் விலக்கி வச்சு சரணடையும் போது சிவசபை வளரும்போது சீடர்களும் அதை கூடையே சேர்ந்து வளருவாங்கல்ல, எந்த விதமான மாற்று வேற்று கருத்துக்களும் கிடையாது. சிவசபை உயர்வாக வளரப்போது, உன்னதமாக வளரப்போது, பொருளோடு அருளோடு பேரோடு பெருமையோடு அருமையோடு அற்புதமாக இறைநிலையோடு பெருங்கணங்கள்லாம் பெருமகா எல்லைகளெல்லாம் ஆட்சியாளர்கள்லாம் வணங்கி நிற்கின்ற அற்புதமாக இந்த சபை வந்து மிளிரப்போகுது. ஆட்சியை கூட சூட்சமாக இருந்து நடத்தக்கூடிய அற்புதமான நிலையிலே சபையின் ஆற்றல் பெருகப்போகுது. எல்லைகள் தோறும் இது கிளை சபைகள் விரிவடைஞ்சு உலகத்திலே உயர்வான ஒரு பெரிய அமைப்பாக இது வந்து வருங்காலங்களில் வரப்போகுது. அது அந்த நிலைகளை யாரும் தேடாமல் சரணாகதியை அதுக்குள்ளே நுழையதுக்கு உண்டான வாசல் உயர் சரணாகதியை தன்னை இழந்த நிலையை நான் என்ற அகந்தை ஆணவம் அந்த நிலைகளையெல்லாம் யார் ஒருவன் வேறெடுத்து உயர்வாக வேறில்லாமல் சிவசபையோட காலடியில் விழும்போது அவனை வேர் கொடுத்து நீர் கொடுத்து உயர்வாக உன்னதமான உயர் விருட்சமாக வளர வைக்கின்ற அற்புதமான பணிதனை சித்தர்களும் சிவமும் அகத்தியமும் இருந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அதுக்கு இதுக்கு முதலாக அதாவது கிட்டத்தட்ட 30 வருட நிலைகளுக்கு பின்பாக ஒரு பரிசு வழங்கினதில் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்து உயர்வாக இன்னொரு வருட்டம் ஆரவாரம் செஞ்சிருங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகதீஷ், ஓம் அகதீஷா.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு கணம் அகத்தியன் யாம் இவனிடமிருந்து சிவசூட்சம நூலை உள்வைத்து அதிலிருந்து வாசகங்கள் வராது அகத்தியன் யாம் விடுபட்டு இறை சபை பற்றி சித்தன் பற்றி சீடர்களே இவன் நன்றி தெரிவிக்கும் நிலை சித்தனுக்கு வாழும்.
ஓம் அகத்தீசாய நமக. உன்னதமா
வாழும் குருவிற்கு நன்றி தெரிவிக்கும் நிலையை அகத்தியன் வெளியிலிருந்து காண்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லாம் அமைதியாக இருந்து அவர் பேசுறதை கேளுங்க. என்ன பொறுமையாக சொல்லக்கூடிய நிலைகளை எல்லாரும் கேட்டு மகிழுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம. இப்போ வர்றது இது இயல்பு உரை, இவரோட உரை, நூலிலிருந்து வரலை. அகத்திய பெருமான் வெளியே நின்று உங்களை மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓம் அகத்தீசாய நமக. தண்ணி கிண்ணி குடிக்கணும், குடிச்சு போகிறோம்.